Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 உலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஒசன்னா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை உம்முடைய திருப்பிரசன்னத்தில் அமரும்படியான இந்த நல்ல பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. ஜெபத்திற்கு தகுதியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. குற்றங்களை குறைகளை மன்னித்திருங்க. பாவங்களை எல்லாம் கழுவி போக்கி உமக்கு பரிசுத்தமாய் இந்த இடத்திலே எங்களை நிறுவுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பரிசுத்தப்பட்ட நிலையில் நாங்கள் உம்முடைய பிரசன்னத்திற்காய் ஏங்குகிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடும் சாத்ராக் மேஷாக் அப்தனகேவோடு எரிகிற சூளையிலும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. மேகஸ்தம்பமான பிரசன்னம், அக்கினி தூணான பிரசன்னம், செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிறதும் மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிறதுமான உம்முடைய மேன்மையுள்ள பிரசன்னத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சியும் வீட்டிலே நிறைவையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் வேலையில மகத்துவத்தையும் வெளியில மேன்மையையும் கட்டளையிட்டு இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
அப்பா, இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து அப்பா நீர் வைத்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே. இந்த ஜெப வேளை முழுவதையும் இடத்தையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வாசகம், பாடல், விண்ணப்பம் என ஒவ்வொரு பகுதியும் உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். தேவரீர் சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்ளுகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. எங்களை காண்கிறவர், எங்களை காக்கிறவர், எங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. சுற்றி சுற்றி எங்களை சூழ்ந்திருக்கிறீர் ஆண்டவரே. எஸ் லார்ட், நாங்கள் அமர்வதும் நாங்கள் எழுவதும் ஆண்டவரே நீர் மாத்திரம் நன்றாய் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. நீர் மாத்திரம் நன்றாய் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எஸ், எங்களுக்கே தெரியாது ஆண்டவரே, ஆனால் உமக்கு அது நன்றாய் தெரியும், உமக்கு அது நன்றாய் தெரியும். ஆமென் அப்பா, அது உமக்கு அது நன்றாய் தெரியும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, எம்மை காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கிறீர். நீர் மாத்திரம் அறிகிறீர் ஆண்டவரே. நாங்கள் நிற்கிறோம், நடக்கிறோம், இருக்கிறோம், படுக்கிறோம், உறங்குகிறோம், எல்லாம் உமக்கு வெளிச்சம் ஆண்டவரே. வெறும் செயல்கள் மாத்திரமல்ல ஆண்டவரே, இருதயத்தின் சிந்தனைகள் எல்லாம் உமக்கு வெளிச்சம் ஆண்டவரே. சிந்தித்தவை எதை எதையெல்லாம் வார்த்தையாய் கொண்டு வருகிறோம் என்கிறது வெளிச்சம் ஆண்டவரே. சிந்தித்தவைகள் எத்தனைகளை ஆண்டவரே அப்படியே அமுக்கி அடக்கி வைத்திருக்கிறோம் என்கிறதும் உமக்கு வெளிச்சம் ஆண்டவரே. நீர் மாத்திரம் எங்களை நன்றாய் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எஸ், ஆமென். நடந்தாலும் படுத்திருந்தாலும் எஸ் லார்ட், அப்பா நீர் என்னை அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எஸ், ஆமென், ஆமென், ஆமென். சகலத்தையும் அறிந்தவர் நீர். ஆமென். சகலத்தையும் அறிந்திருக்கிறவர் நீர். ஆமென். சகலத்தையும் அறிந்திருக்கிறவர் நீர். ஆமென் ஆண்டவரே. எண்ணங்கள் என்ன என்று உமக்கு தெரியும், ஏக்கங்கள் என்ன என்று உமக்கு தெரியும். ஆமென் ஆண்டவரே. எல்லாமே நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். நடந்தாலும் இருந்தாலும் நடந்தாலும் படுத்திருந்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கிறீர். அப்பா நீர் அறிந்திருக்கிறீர். நன்றி ராஜா. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், அப்பா நீர் எங்களை நன்றாய் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களை நன்றாய் அறிந்திருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய ஏக்கங்கள், எஸ் லார்ட், எல்லாம் உமக்கு அறிகிற, எல்லாம் அறிந்திருக்கிறீர் என்கிறதுனால ஆண்டவரே. எஸ், இதோ அமைதலாய் இருக்கிறோம் ஆண்டவரே. எஸ், அந்த நினைவில இருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஏக்கங்களிலே ஏதும் தவறானால், எங்களுடைய எண்ணங்களிலே தவறானால் தேவரீர் மன்னிப்பீராக ஆண்டவரே. ஆனால் ஒரு சில காரியங்களை வாஞ்சித்திருக்கிறேன், இருதயத்தின் ஆழத்திலிருந்து வாஞ்சித்திருக்கிறேன். குற்றமில்லை ஆண்டவரே. அரையுறுதியிட்டு என்னால் சொல்ல முடியும் ஆண்டவரே. அவைகளில் ஒரு மாகாணியாகிலும் குற்றமில்லை என்னுடைய பார்வையில் ஆண்டவரே.
ஆனால் அது உம்முடைய பார்வைக்கு நேர்மையானது இல்லை என்று சொன்னால் நான் எம்மாத்திரம். ஆனாலும் அந்த விண்ணப்பங்கள் உம்முடைய கண்களுக்கு முன்னே இருக்கிறது, உம்முடைய இருதயங்களுக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. வெளியே கூற முடியாத எண்ணங்கள், வெளியே கூற முடியாத ஏக்கங்கள் எல்லாம் உம்மிடத்திலே தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. மனுஷரிடத்திலே போய் பேச முடியுமா ஆண்டவரே? மனுஷரிடத்திலே உள்ளத்தை திறக்க முடியுமா ஆண்டவரே? கூடாதிருக்கிறபடியினாலே ஆண்டவரே, இதோ வாய் விட்டு பேச முடியாது இருக்கிறதினாலே ஆண்டவரே, உள்ளத்தை எஸ் லார்ட் நன்றாய் அறிகிறீர் ஆண்டவரே. ஏனெனில் வார்த்தைகள் வசை மாறி போய்விடும் ஆண்டவரே, வார்த்தைகள் வகையறியாது போய்விடும் ஆண்டவரே. என்ன உள்ளத்தின் எண்ணங்களை தருகிறதா என்று சொன்னால் ஆண்டவரே, இல்லாமல் போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவரே இதோ இடத்திலே வந்து நிற்கிறோம். எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்திருக்கிறவரே, எஸ் எங்களை எஸ் சரி கட்டுங்க ஆண்டவரே, எங்களுக்கு சரி கட்டுங்க ஆண்டவரே, எங்களுக்கு சரி கட்டுங்க, எங்களுக்கு சரி கட்டுங்க. எஸ் எங்களுக்கு சரி கட்டுங்க, எங்களுக்கு சரி கட்டுங்க. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ் நீர் என்னை காண்கிறவர், தினம் என்னை காக்கிறவர். எஸ் ஹோலி லார்ட், தினம் என்னை காண்கிறவர், என்னை காக்கிறவர் நீர் ஆண்டவரே. எஸ் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். எஸ் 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 ஆமென் ஆண்டவரே. எஸ் ஆமென் ஆண்டவரே. முற்றிலும் சுற்றி சூழ்ந்திருக்கிறீர் ஆண்டவரே, முற்றிலும் சுற்றி சூழ்ந்திருக்கிறீர் ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கும் உம்முடைய எல்லைகளுக்கும் ஒன்றும் மறைவாயில்லை, உம்முடைய கண்களுக்கு ஒன்றும் மறைவாயில்லை. எஸ் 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 ஆசைகள் இல்லை ஆண்டவரே, ஆதங்கங்களே இருக்கிறது ஆண்டவரே, ஆசைகள் இல்லை ஆண்டவரே, ஆதங்கங்களே இருக்கிறது ஆண்டவரே. எஸ் உம்முடைய கரங்களில எஸ் என்னோடு சேர்ந்து ஆண்டவரே, எத்தனை பேர் இந்த வேளையில கண்ணீரோடு நிற்கிறார்களோ அத்தனை பேரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவரீர் தேவரீர் எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்து செயல்படுத்துங்கப்பா, எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்து செயல்படுத்துங்க ஆண்டவரே. தனிமையின் துயரங்கள் ஆண்டவரே, எஸ் இயலாமையின் பாவங்கள் ஆண்டவரே, எஸ் தவறுதலே மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிற நிலைமை ஆண்டவரே, எஸ் சரியானது இன்னதென்று தெரிந்தும் ஆண்டவரே சரியானதை செய்ய முடியாமல் பதறுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, புத்தியிலே கோணலாய் இருக்கிறவர்கள், பார்க்க முடியாதவர்கள், பார்வையற்றவர்கள், எஸ் லார்ட் சரியானதை காண்கிறதற்கு ஆண்டவரை தகுதி இல்லை ஆண்டவரே, சரியானதை பார்க்கிறதற்கு வழி இல்லை ஆண்டவரே, பார்த்த பார்த்ததை செய்கிறதற்கும் திராணி இல்லை, இயலவில்லை என்று கதறுகிற எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
தேவரீர் நியாயமாய் செய்வீராக. நீர் நீதியின் தகப்பனாய் இருக்கிறதினாலே தேவரீர் நியாயமாய் செய்வீராக ஆண்டவரே. நீர் நியாயத்தின் தேவன் அல்லவோ? நீர் நீதியின் தேவன் அல்லவோ? எஸ் லார்ட், உம்முடைய நீதியின்படி விளங்க பண்ணுங்கப்பா. உம்முடைய நீதியின்படி விளங்க பண்ணுங்கப்பா. எஸ், உம்முடைய நீதியின்படி விளங்க பண்ணுங்க. நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். Holy Lord, we praise your mighty name because you are inside us. Yes, you are not at all outside, you are inside us, and therefore we could come out boldly and say unto you, you know my thoughts and you know my desires. Yes. And if it is wrong, yes, still, why it's still remaining in us? Yes, Lord. Yes, Lord. Yes. Yes. Take complete control, Lord. Yes. Amen. ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். A reading from the book of Prophet Jeremiah, chapter sixteen, verse nineteen. O Lord, my strength and my stronghold, my refuge in the day of trouble. To you shall the nations come from the ends of the earth and say, Our ancestors have inherited nothing but lies, worthless things in which there is no profit. ஆண்டவரே, என் வலிமையே, என் அரணே, துன்ப காலத்தில் என் புகலிடமே, உலகின் எல்லைகளிலிருந்து வேற்றினத்தார் உம்மிடம் வந்து எங்கள் மூதாதையர் பொய்மையை பாரம்பரியமாக பெற்றனர், மரபுரிமையாக பெற்றனர், எதற்கும் பயனற்ற சிலைகளையே பெற்றனர். Yes, hundred and ten percent out of hundred, it's absolutely right, Lord. Yes, what we have inherited is right or wrong, it's your call. But for me, what I have considered wrong, I have completely taken a shift to be on the other side and to be right. And you know, Lord, every day we cry unto you to become just like you, as holy as you are. And here I am not to blame my ancestors and my forefathers. They have done what is right according to them.
And they never bothered about, yes, all these things. Lord, I come to you. And as I used to pray, I do not impose certain things on my own children because they are yours. And therefore, I, I, I seek you, Lord. I seek your guidance. I command you and I request you to lead my children in the most righteous path and their children in more righteous path, so that they'll become just like you. Yes. When I pray unto you that I wanted to be like you, Lord, as holy as you are, as just you are, as righteous you are. Yes, I do pray the same thing for my offsprings, Lord. Let them become like you. Yes, I don't want anything other than that. They may study whatever they want to study. I may have got certain desires of them to become. Yet, Lord, I surrender them unto thy mighty hand. Yes, take complete control. Lead us in the most righteous path, just like you. In the precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. ஓ, எங்களுடைய வலிமையே, எங்களுடைய கோட்டையே, எங்களுடைய அரணே, எங்களுடைய துன்ப காலத்தில் மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்களுடைய இன்ப காலத்திலும் அரண் நீங்களா இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ், துன்ப காலத்திலே உம்மிடத்திலே ஓடி வருகிறது லகுவாய் இருக்கும் ஆண்டவரே. இன்ப காலத்திலும் உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. எத்தகைய இன்பத்தில் நான் இருக்கிறேன் என்பது உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. இந்த இன்பத்தின் மிகுதியில் தான் உம்மிடத்திலே வந்திருக்கிறோம் ஆண்டவரே. குறை ஏதும் இல்லையப்பா என்று சொல்லும்படியான, எஸ் ஆமென் பாடும்படியான கிருபையை தந்திருக்கிறீங்களே. அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர், இதோ உம்மிடத்திலே வந்திருக்கிறேன். என்னுடைய துன்ப காலத்தில் உம்மை நினையாதிருந்தேன், ஆனாலும் என்னை வம்படியாய் இழுத்து கொண்டு வந்து ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்திலே நிறுத்தி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய மூதாதையர்கள் செய்ததை பற்றி அல்ல ஆண்டவரே, உம்மிடத்திலே பேச எனக்கு விருப்பமில்லை. நாங்களும் இதோ இன்னும் கொஞ்ச காலத்தில் மூதாதையர்கள் ஆகிவிடுவோம் ஆண்டவரே. இன்னும் ஐம்பது, நூறு, இருநூறு வருடங்களில் ஆண்டவரே எங்களுடைய பெயர்கள் இந்த உலகத்திலிருந்து மறக்கப்பட்டிருக்கும் ஆண்டவரே.
ஆனால் அது உமக்கு வெளிச்சமாயிருக்குமானபடியினாலே ஆண்டவரே, எங்களுடைய சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் என்று உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிறக்காத சந்ததிக்கும் உருவாகாத தேசத்திற்குமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சுத்த சத்தியத்திலே நடக்கிற கிருபையை தாங்கு ஆண்டவரே. உம்முடைய சுத்த சத்தியத்திலே நடக்கிற கிருபையை தாங்கு ஆண்டவரே. வேறொன்றுமில்லை ராஜா, வேறொன்றுமில்லை ஆண்டவரே, வேறொன்றுமில்லை. எஸ் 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 உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். எஸ் அப்பா, இந்த வேளையில் எங்களை உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம் ஆண்டவரே. ராஜா, நீர் எங்களை பரிசுத்த குலமாக்கி வைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீருக்கு பரிசுத்தம் என நாங்கள் அறியப்பட கிருபை தாங்க. இந்த உலகத்தின் கண்களுக்கு இல்லை, உம்முடைய கண்களுக்கு மாத்திரம் ஆண்டவரே. நாங்கள் பரிசுத்த குலம், இதோ இவனும் இவளும் பிள்ளைகளும் ஆண்டவரே பரிசுத்தர்கள் என்று நீர் சொல்லும்படியா எஸ் மோசேயை நோக்கி சொன்னது போல் அந்த கிருபையை தருகிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் பிறப்புகளை அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ் லார்ட், எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்து ஆண்டவரே, எஸ் சுத்த சத்தியத்திலே நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பெற்றோருடைய உடன் பிறப்புகள், அவருடைய சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்து ஆண்டவரே, அப்பா நீர் அவர்களை சுத்த சத்தியத்திலே நடத்துகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், உடன் உழைப்பாளர்கள், பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற பிள்ளைகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்து ஆண்டவரே, அவர்களை எல்லாம் ஆண்டவருடைய சுத்த சத்தியத்திலே நடக்க பண்ணுகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை காண, ஆராதிக்க, மீட்படைய, விடுதலை வேண்டி கதறி வந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டி வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள் ஆண்டவரே, குருக்கள், கன்னியர், வேதியர், மேய்ப்பர், மூப்பர்கள், வேதத்தை கையிலேந்தி பிரசங்கிக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய எண்ணங்களையும் இயக்கங்களையும் நீர் நன்றாய் அறிந்து ஆண்டவரே, ஓ உம்முடைய சுத்த சத்தியத்திலே நீர் நடக்க பண்ணுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தங்கியிருக்கிற தேசம் ஆண்டவரே, சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசங்கள் ஆண்டவரே, நாங்கள் பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
எஸ், ஆளுகையாளர்களையும் குடும்பங்களையும் குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாருடைய ஏக்கங்களையும் ஆண்டவரே, எல்லாருடைய எண்ணங்களையும் அறிந்து ஆண்டவரே, எது எவ்வண்ணமாயினும் ஆண்டவரே உம்முடைய சுத்த சத்தியத்திலே பிள்ளைகளையும் தேசத்தையும் ஆண்டவரே நீர் நடத்துகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் ஹோலி மாஸ்டர், நன்றி ஆண்டவரே. எஸ், நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டிருக்கிற விண்ணப்பம் தந்திருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தாமே ஆண்டவரே. எஸ், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. எஸ், அவருடைய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவரே ஏற்ற வேளையில நல்ல பதிலை தருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் அவர்களுக்காய் தினந்தோறும் ஜெபிக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபங்களிலே நினைவு கூறுகிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. ஜெபிக்க தெரிந்தும் முடியாதிருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள், ஜெபம் என்றால் என்ன என்று கேட்கிற பிள்ளைகள், ஜெபம் என்றால் என்னவென்று அறியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வாஞ்சை இருந்தும் ஆண்டவரே, ஓ ஜெபிக்க முடியாதிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர், எஸ் லார்ட், தேவரீர் எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எண்ணங்களை ஏக்கங்களை அறிந்து ஆண்டவரே உம்முடைய சுத்த சத்தியத்திலே நீர் அவர்களை நடத்துகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய சுத்த சத்தியத்தில நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கூட படிக்கிறவர்கள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், அவருடைய குடும்பங்கள், விடுதிகள், பல்கலைக்கழக விடுதிகள், படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் அப்பா அனைத்தையும் உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே அப்பா உம்முடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் ஆண்டவரே இந்த இடங்களை மூடி பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அக்கினி மதிலாய் சூழ்ந்து ஆண்டவரை காத்து கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இப்படி உம்முடைய கிருபைக்குள்ளே தாங்கிக் கொள்ளுகிறதுனாலே நன்றி, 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 நன்றி அப்பா. எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு, உம்முடைய அறிவு, ஆற்றல், நுண்மதி, உம்முடைய ஞானம், வல்லமை, திடம், உங்களுடைய வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, உங்களுடைய ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், உங்களுடைய அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் காணப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வாதத்தின் நாளாய், ஆச்சரியத்தின் நாளாய், அபிஷேகத்தின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், உற்பத்தியின் நாளாய், உ-, உ-, உருவாக்குதலின் நாளாய் ஆண்டவரே, வளமையின் நாளாய், வலிமையின் நாளாய், செழுமையின் நாளாய், செழிப்பின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய், உன்னதமான நாளாய் இந்த நாள் முழுவதும் குதூகலமும் கொண்டாட்டமுமாய் நாங்கள் காணப்பட்டு நாள் முழுவதும் மனரம்மியத்தோடு இருந்து ஆண்டவரே, ராத்திரி அடைகிற பொழுது நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆர்வத்தோடும் உண்மையோடும் ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறவர்களாய் நீர் எங்களை ஏற்படுத்தி விடுகிறதுனால நன்றி. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.